வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் சித்தர்களோட சக்தி வாய்ந்த பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சிகள் மூலிமா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. ஜனவரி 10ஆம் தேதி கோவையில் நடந்த மீட்டிங்க்கு வந்த அன்பர்கள் நாங்கள் கொடுத்த சில பயிற்சிகளையெல்லாம் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை சந்திச்சிருக்காங்க. அதை அவங்களே சொல்கிறாங்க, பாருங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் தனபாக்கியம். நான் கோயம்புத்தூர் தாங்க. நான் வந்து ரோஷன் சாரோட வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கேன். பார்த்து அதில் வந்து சொல்கிற கருத்துக்கள் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் நிறையா சொல்லியிருக்கேன். அப்ளை பண்ணியிருக்காங்க, எல்லாம் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவேன். ஒரு 2 மந்த்ஸாக நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். 6 மந்த் பிஃபோர் வந்து எனக்கு நிறைய கடன் பிரச்சனை, நான் லைஃபோட டெட் எண்டுன்னு சொல்லக்கூடிய தற்கொலை முயற்சியெல்லாம் பண்ணி அதுலேருந்தெல்லாம் மீண்டு வந்தேன். கடன் பிரச்சனைனால நிறைய மன அழுத்தத்தில் இருந்தேன். மன அழுத்தத்துலையும் எது எடுத்தாலும் சட்டுன்னு கோவப்படுவேன். நெகட்டிவிட்டி நிறையா இருந்தது. ஆனால் 6 மந்த் நான் ஃபாலோ பண்ணதுலேயே என்கிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய விலகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கோவங்கிறதே நான் ஒரு 5 டைம்ஸ் தான், 4 or 5 times தான் நான் கோவப்பட்டிருப்பேன். அதுக்கப்புறம் மைத்ரேய முகூர்த்தம்னு ஒன்று சொல்லியிருந்தார். அதை 2 மந்த்ஸ் ஃபாலோ பண்ணேன். என்னோடய கடன்கள் எதிர்பாராத விதமாக அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் கிளாஸ் இங்கே கோயம்புத்தூரில் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஒரு பண பிரச்சனையில் தான் மார்னிங் வந்தேன். வரும்போது பார்த்தா எதிர்பாராத விதமாக ஒருத்தர் கூப்பிட்டு இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வட்டிக்கு வாங்குறதா இருந்தால் அந்த வட்டிக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் சிட்டு மாதிரி போட்டு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு சக்ஸஸ். இன்றைக்கி காலையில் அவர் மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி குறிப்பிட்டிருந்த காலத்தில் நான் பணம் வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து என்னால் கையாள தெரியல. அது வந்து சாரோட வீடியோவை பார்த்து பொறுமையை காத்து நான் இது பண்ணும்போது இப்போ ஃபேமிலிக்குள்ளேயும் நல்ல சூழ்நிலைகள் உருவாகுது. இவர் சொல்லக்கூடிய லட்சுமி முத்திரை, குபேர முத்திரைன்றது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னேன். அவங்க வந்து அதை உபயோகப்படுத்தி அவங்களோட பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தது, அதை பூஜை பண்ணாங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவங்க கேன்சர், அந்த கேன்சர் நோயிலேருந்து அவங்க வெளியில் வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் இவரோட பரிகாரங்கள் முறைகளை தான் சொல்லியிருந்தேன். அவங்க அதுலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இன்றைக்கி நான் குருஜிக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இவரோட ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வெளிக்கொணர கொண்டு வராரு. ரொம்ப நன்றாக இருக்குது. இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம், என் பேர் சபிதா பாய். நான் மதுக்கரை மார்க்கெட்லேருந்து வரேன்.
Indian cosmic science அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருந்து நான் குருஜி சத்யதேவ் ரோஷன்ஜியோட வீடியோஸ் வந்து லாஸ்ட் ஒரு 11 மந்த்ஸாக பார்க்க ஆரம்பித்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து மைத்ரேய முகூர்த்தம் பற்றி. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் எடுத்து வச்சா கடன்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகும், அப்புறமா வந்துட்டு பணம் வரவு அதிகமாகும் அப்படின்னு நல்லா சொன்னார். அதை நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ நாங்கள் ஆக்சுவலாக துணிக்கடை வச்சுருக்கோம். நான் ஸ்டடி சென்டர், ஹஸ்பண்ட் வந்து துணிக்கடை பார்த்துக்கிறாரு, நான் ஸ்டடி சென்டர் வச்சுருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஸ்னஸ் எல்லாம் டல்லாகவும் இருந்தது. அப்போ இது கொஞ்சம் கடனும் ஜாஸ்தி இருந்தது. அப்புறம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கடன்லாம் ஈவன் இப்போ வரைக்கும் கூட எப்படி கடன் தீருதுன்னு தெரியல. பிஸ்னஸ் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வந்து நல்லா நார்மலாக போய்கிட்டு இருக்கு. கொரோனா பீரியடில் எல்லோரும் பிஸ்னஸ் டல்லு டல்லு அப்படிங்கிறாங்க. அப்படி எதுவும் சொல்லுற மாதிரி எங்களுக்கு தெரியல, நார்மலாக தான் இருக்குது பிஸ்னஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஃபிசிக்கலாக நான் இப்போ கொஞ்சம் அன்ஃபிட் அப்படின்னு சொல்லுவேன். லாஸ்ட் 2 மந்த்ஸாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போது ரீசெண்டாக 7 சக்ராஸ் பேலன்சிங் அப்படின்னு சொல்லிட்டு போதி தர்மர் ஐயாவோட ஒரு பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்தாரு. அது வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டே வந்து ஒரு மிராக்குலஸ் சேஞ்ச் என்னோட ஃபிசிக்கலாக வந்து நான் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னோட உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகள் அனைத்தும் சமநிலையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி சொன்னார். அதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நான் நல்லாவே இருக்கேன், ஃபிட்டாக இருக்கேன். மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சிலுத்தூர் தாலுகா. என் பேர் சரவணன்.
அம்மா சரியாயிடுச்சுன்னா குழந்தை
நான் என்னை பற்றி சொல்லணும்னா,
அதனால அம்மா ரெடி
ஒரு ஆண்மகன் என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கோ அத்தனை பழக்கங்கள் இருந்துச்சு. ரொம்ப குடினால என் குடும்பத்தை இழந்துட்டேன்.
ஹார்ட் சக்கரா நல்லா இருக்குதா சொல்லுங்க.
டைவர்ஸ் ஆகி
கொஞ்சம் நல்லா இருக்கு. மனதில் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு அந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்குது.
போயிட்டாங்க. 10 வருஷம் ஆச்சு.
அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும்.
எங்கள் அம்மா எல்லாம் இறந்து போயிட்டாங்க.
எப்படி கல்யாணம் நடக்கணும், இந்த கல்யாணம் நடக்கும் போகிற அவங்க வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும்னு இப்போவே ரிஜிஸ்டர் பண்ணணும்.
என் தம்பி ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டில் இதாகிட்டாப்புல. நான் மட்டும்தான் இருக்கேன். குடித்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன். எல்லாத்தையும் தொலைச்சி இது பண்ணிவிட்டு இப்போ அந்த கொரோனா டயத்தில் யதார்த்தமாக என் சிஸ்டர் சொன்னாங்க, இந்த ஒரு யூடியூப் பாடுறா அப்படின்னு சொல்லி இது பண்ணி விட்டாங்க, ஃபார்வேர்ட் பண்ணி விட்டாங்க.
மனசில் பேசணும். பேசி டைரெக்டாக பேசுகிறத விட நீங்கள் வந்து குழந்தை தூங்கும்போது தலைமுடியை பறித்து அந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்க. அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கை துணை எந்த மாதிரி வாழ்க்கை துணை வரணும், அந்த வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும், அதெல்லாம் இப்போவே ரிஜிஸ்டர் பண்ணி சொல்லுங்க சரிங்களா?
அது ஒரு விளையாட்டு வாக்கில் பார்க்க ஆரம்பித்தேன். அது என்னமோ எனக்குன்னே போட்ட மாதிரி இருந்துச்சு. அப்போ அதில் சில நம்பர்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த 5399350ன்னு சொல்லி நம்முடைய பழக்க வழக்கங்களை, அந்த ஹேபிட், பேட் ஹேபிட்லாம் மாற்றிக்கிறதுக்கு.
கடவுளை ஒரு பண்ணி அது ரிஜிஸ்டர் ஆகும்போது ஏற்கனவே இருந்த நோய்கள்லாம் மாறி புதிய செடிகள் வந்துடும்.
அதை நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் நான் இது பண்ணி பார்த்தேன்.
ஆனால் ஒரு விசில் ரெண்டு விசில் வந்துடும்.
இப்போ நான் குடிக்கிறதே இல்லை, ட்ரிங்க்ஸே கிடையாது.
நம்ம பேர் சொல்லிக்கிட்டே வந்தால் என்ன ஆகும்?
எங்கள் ஊரில் எல்லாத்துக்கும் தெரியும், கிராமம்.
பெயர் சொல்லும்போது அந்த 50 கழிஞ்சு பழைய செடிகள் போயிடும்.
எங்கள் அப்பாவே நம்பலை, என் சிஸ்டர் நம்பலை. இப்போ ரீசெண்டாக தான் நம்பினாங்க.
வாழ்க்கை
அப்புறம் அதில் சில வாழ்வியல் நடைமுறைகள்லாம் இருக்குது. அது ஒரு தனி மனிதன் பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு ஜீரோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த லட்சுமி நரசிம்மருடைய ஒரு இது இருக்குது. ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தம்சற்றாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை பார்த்து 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 எனக்குள்ளே நீங்கள் அதை உள்ளே டீப்பாக போங்க அப்படின்னு இப்போ 3 மணிக்கெலாம் எழுந்திரிக்கிறேன். டெய்லி 3 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 5 மணிக்கு ப்ரேயர். நம்ப முடியாது, நான் தோசையை பற்றி பாட்டு மாதிரி என் லைஃபே மாறிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்கல, அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வில் வந்துக்கிட்டே இருக்கேன். மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இப்போ குடிக்கிறதுக்காக காசை தேடுவேன். இப்போ என்கிட்ட காசு வந்து அந்த எண்ணமே இல்லை, என்னன்னே தெரில. என் லைஃபே மாறிடுச்சு. அதுக்கு குருஜிக்கு தான் முழுக்க முழுக்க நன்றி சொல்லணும்.
வாழ்க வளமுடன். சார் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தேன், ரிச் மைண்டு இதில் மகாலட்சுமி மந்திரத்தை வந்து முத்திரை வச்சு ஜபிக்க சொல்லியிருந்தார். அதை ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணி நினச்சதை காட்டிலும் அதீதமான எனக்கு பணம் வந்தது. எந்த வழியில் வந்ததுன்னு எப்படின்னு எனக்கு தெரியல. இது மனசாட்சிப்படி உண்மையே சொல்கிறேன்.
வாழ்க வளமுடன். என் பேர் பாலாஜி, திருச்சி KK நகரில் இருக்கேன். நான் சின்னதாக ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். அதில் ரொம்ப சிரமங்கள் அதிகமாக அனுபவித்தேன். என் பையனை மலேசியா அனுப்பிச்சிருந்தேன். மலேசியா அனுப்பி அவன் ரொம்ப சிரமப்பட்டான். அப்போ இந்த குருஜியோட கேசட்டை பார்த்து சனி ஹோரையில் அவனுக்கு 7.5 சனி நடக்குது. சனி ஹோரையில் அவனுக்கு அந்த பூஜையை பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. மாற்றங்கள்னா முன்னேற்றங்கள் வந்துச்சு. அவனையும் இப்போ மலேசியாவிலேருந்து எப்படியாச்சும் வந்தால் போதும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அவனும் மலேசியாவிலேருந்து வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் ஒரு முதலீட்டாளர் வந்து ஒரு 2 லட்ச ரூபா பணம் என்கிட்ட கொடுத்து, நீங்கள் தொழிலை நல்லா விரிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதையும் நல்லா விரிவு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதே ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் இப்போ இங்கேயும் வந்து கலந்துக்கிட்டு இந்த குருஜியோட முதலீட்டாளர் இதுலேயும் நான் பங்கு பெற்றிருக்கேன். இதுலேருந்து இன்னும் நான் வளரணும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். வாழ்க.
ஓம் நர்பவி. எனது தொழில் ஆசிரியர் தொழில். இந்த கொரோனா காலத்தில் எப்படியெல்லாம் மாணவர்களுக்கு எந்த எல்லாம் பயன்படுமோ அதை யூடியூப் மூலமாக தேடி தேடி அதை எடுத்து மீண்டும் கொரோனா தீரும்போது மாணவர்களுக்கு என்ன புகட்ட வேண்டும் என்ற ஆராய்ச்சியில் இருந்து கொண்டிருக்கும் சமயத்தில் திரு ரோசன்ஜி அவர்களின் யூடியூப் சேனலை கண்டுகளித்தேன். அதாவது சித்தர்களின் அருள் இல்லாமல் சித்தரை பற்றி பேசுவதோ அவர்கள் மானிட ஜாதிக்கு கொடுக்கும் பலன்களை பெறுவது என்பது சுலபமானதல்ல.
எனக்கு அறிந்த வேளையில், நான் ஆராய்ந்த வேளையில், சித்தர்களின் அருள் இல்லாமல் அவரால் இயங்கக்கூட முடியாது என்பது நன்றாக எனக்கு தெரியும். புதியதோர் உலக செய்வோம், புதிய உலகத்தை படைப்போம் என்பது சித்தர்களின் நீண்ட காலமான ஆசை. இந்த காலகட்டத்தில் நமது மாணவர் செல்வங்களுக்கு நமது இந்திய பாரம்பரியத்தினுடைய முக்கியமான பொக்கிஷத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் இந்திய பாரம்பரியில் இருக்கும் முக்கியமான செல்வமே சித்தர்கள் பெருமக்களிடத்தில் இருப்பது தான். அது நமது மாணவர்களுக்கு கிடைப்பதில்லை. அவர்கள் ஏதோ மேல்நாட்டு கலாச்சாரத்தில் உணர்ந்து கொண்டு அதிலேயே தங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலே அந்த அறிவை, நமது பாரம்பரிய அறிவை நமது இளைய சமுதாயத்திற்கும் மாணவர் செல்வங்களுக்கும் புகட்டு வகையில் திரு ரோஷனுடைய முயற்சிகள் மீண்டும் மீண்டும் வளர்ந்து சித்தர்களின் அருளால் அவர் பெற்ற ஞானத்தை மக்களுக்கு பகிர்ந்து அதன் மூலமாக மன அமைதியும் உடல் வலிமையும் ஆன்ம பலத்தையும் பெற அவர் என்ன முயற்சி செய்கிறாரோ அதற்கு எங்கள் ஒத்துழைப்பு எல்லாம் அவருடன் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, சித்தர் பெருமக்களின் அருள் பெற்றவரால் மட்டுமே இந்த மாதிரியான காரியங்களை செய்ய முடியும். எனவே சித்தர் பெருமக்கள் அவருக்கு என்றும் நீண்ட வாழ்வும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த அனுபவத்தையும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள உதவி பண்ண வேண்டும் என்றும் இறைவன் மூலமாக, சித்தர் பெருமக்கள் மூலமாக, எனது குரு பரம்பரை மூலமாக வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நற்பவி.
வாழ்க வளமுடன். நான் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். சில பயிற்சி முறைகளை வந்து யூடியூப்பில் பார்த்து அதுபடி செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். முத்திரை பயிற்சி, அப்புறம் தீப பயிற்சி. தீபம் வந்து சுக்கிர தீபம், அந்த சுக்கிர வேளையில் சுக்கிர தீபம் ஏற்றுறது வெள்ளிக்கிழமை நாள். அப்புறம் சூரிய தீபம், கோதுமை தீபம் வந்து ஏற்ற சொன்னார். நான் அதை ஃபாலோ பண்ணேன். முத்திரை, லக்ஷ்மி முத்திரை, அது வந்து சரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக தான் பண்ணலாமே அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா 3 டேஸ் கண்டினியூஸாக ஒரே டைமில் பண்ணேன். மார்னிங் 4:30 அந்த டைமில் பண்ணேன். பட் கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது. டவுட்ஃபுல்லாக தான் இருப்போமே, நம்மளோட பழக்கம் அதுதானே. அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிஞ்சது. 5th டே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சில நிகழ்வுகள் ரொம்ப ஆச்சரியகரமாக இருந்தது. எங்கெங்கேயோ எனக்கு வர முடியாத இடத்துலேருந்து எல்லாமே அமௌண்ட் வந்தது. அப்புறம் டெய்லியும் அதை பண்ணால் டெய்லியும் அமௌண்ட் வந்ததுங்க. அதை நிறுத்தினா ஒரு நாள் நிறுத்தினாலும் அதோட பலன் வந்து வந்துகிட்டே இருந்தது. அது வந்து நான் இப்போ கட்டாயம் சொல்லணும். ஏன்னா உங்கள் மூலமாக வந்து பல பேர் வந்து பலன் பெறுறாங்க. உங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சரண்யா. நான் வந்து ஈரோட்லேருந்து வரேன். நான் வந்து ரோஷன் ஐயாவோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பேன். எப்படி அப்படின்னா, எது எடுத்தாலும் நான் பாசிட்டிவாக யோசிக்க மாட்டேன், கொஞ்சம் பயப்படுவேன். இவரோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் என் லைஃப்பில் மெல்ல மெல்ல நான் வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்ச மாதிரி எனக்கு வந்து எல்லாமே நான் பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பித்தேன். அவர் சொன்ன மாதிரி நிறைய முத்திரைகள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் மூன்றாம் பிறை பார்ப்பேன். சூரியன் காலையில் உதிக்கும்ல, அதை பார்ப்பேன். அப்புறம் நிலாவை வந்து டெய்லி ரசிப்பேன். அது மாதிரி நிறையா விஷயம் வந்து ஐயா சொன்னதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா, ஒரு காலையில் 5 மணிக்கு எல்லாம் எழுந்துட்டு நான் பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்குவேன். எனக்கு வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு வந்து லைஃப்பில் தான் அச்சீவ் பண்ணணும். எனக்கு வந்து மக்கள் எல்லாமே ஏற்றத்தாழ்வோடு இருப்பாங்கள்ல, அது வந்து எனக்கு பிடிக்காது. கொஞ்சம் ஏழையாக இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து எல்லோரும் இப்படி இருக்கக்கூடாது, எல்லா லைஃபும் கண்டிப்பாக மாறணும். இப்போ ரோட்டில் பஸ்ஸில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், பிச்சை எடுப்பாங்கள்ல, அவங்கள பார்த்தாலே எனக்கு கஷ்டமாக இருக்கும். சே இப்படி இருக்க, நாம் ஏதாவது பண்ணி அவங்கள மாற்றணும், அதான் லைஃப் எய்ம் மாதிரியே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வேணும் கடவுளே, எனக்கு வந்து நல்ல நான் லைஃப்பில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணிவிட்டு சம்பாதிச்சுட்டு, லைஃப்பில் பணம் தானே முக்கியம், பணம் இல்லாமல் தானே கஷ்டப்படுறாங்க, அதனால லைஃப்பில் எனக்கு பணம் வேணும், நல்ல வழியாக வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஐயாவோட வீடியோ வந்து போட்டிருந்தாரு, இன்வெஸ்டர்ஸ் குரூப்பில் ஆட் பண்ணுற மாதிரி. அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஐயாவோட பிளான்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன யோசிச்சு வச்சுருந்தேனோ அதை விட பல மடங்கு பெருசாக இருந்துச்சு. ஐயா வந்து நம்ம இந்தியாவை வந்து சிங்கப்பூர் மாதிரி மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கல்வி முறை பார்த்திங்கன்னா, இப்போ நான் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம கல்வி முறை பார்த்திங்கன்னா யாரும் பிடிச்சி படிக்கிறதில்ல. தேவையில்லாமல் எதேதோ டம்ப் பண்ணி அதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்ல, அதுவும் அது மாதிரி நிறையா விஷயம் நான் வந்து ஐயா சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப கரெக்டாக தோணுச்சு. அதனால் வந்து ஐயாவோட குரூப்பில் ஜாயின் பண்ணி நான் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன். இருந்தாலும் நான் இவருடைய ஒவ்வொரு பதிவுகளும் நான் பார்த்து பார்த்து அதை பண்ணிகிட்ருக்கேன். கோதுமையில் அந்த தீபம் ஏற்றுறது, கண்ணாடி வச்சு அதில் 369ன்னு எழுதி அதில் எல்லா நவதானியங்களும் வச்சு நான் இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ நல்ல இடத்துல நல்ல வீட்டுக்கு போயிருக்கிறேன். 19813 பிட்வீன்ட்டு என்னோடய நேமை சொல்லி நான் அதை மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த வீடு மாற்றி அந்த புது வீட்டுக்கு வந்தேன். பிறகு வேலை கிடச்சிச்சு. அதில் தான் எனக்கு அட்வான்ஸே கொடுத்தேன். அதுக்கு பிறகு 1983 இந்த மீட்டிங்கில் நான் அட்டன் பண்ணணும்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது வந்து நடந்துச்சு. அதே மாதிரி 369ன்னு அந்த நம்பர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பஸ்ஸில் ஒரு கண்டக்டர் வந்து அந்த நம்பர் இருக்கிற நோட்டை கொடுத்தாங்க. நான் எப்போவுமே நோட்டை பார்த்தா பாசமாக பார்த்து அதனுடைய நம்பர் பார்ப்பேன். அதில் வந்து 369ன்னு அந்த நம்பர் வந்துச்சு. அந்த நம்பர் வந்தாவே லக்கின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நம்பர் வச்சு பார்த்துட்ருக்கேன். எனக்கு இன்றைக்கி வந்து சித்தர்கள் நான் அப்போ அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் பஞ்சபூதத்தினுடைய சக்தியும் எனக்கு இருந்தால் நான் கண்டிப்பாக இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவேன். நான் இந்த முதலீட்டாளர்கள் குழுவில் நான் கண்டிப்பாக சேருவேன். என்னுடைய குடும்பம் நல்லதனமாக வரணும்னு நான் நினச்சேன். என் பையனுக்கு 29 வயசாகுது, அவனுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை. அதுக்கு என் குருஜி தான் வேண்டிக்கிட்டு எனக்கு வந்து நல்லது பண்ணி தரணும். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எடுத்த இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி அபூர்வ சக்திகள் அவங்கக்கிட்ட இருக்குது. அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் எனக்கு அந்த பதிவுகள் பார்க்குறதுக்கு எனக்கு கிடச்சிது. நிறைய குருஜி, நிறைய மகான்கள், நிறைய சித்தர்களுடைய ஆசீர்வாதம் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. நான் உக்காந்துட்டு இருக்கும்போது அதை பரிபூர்ணமாக நான் உணர்ந்தேன். அவங்களுடைய அந்த வைப்ரேஷன் இன்றைக்கி எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு. அவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் தொட்டகுறை விட்டகுறை இன்றைக்கி இந்த ஜென்மத்தில் வந்து எல்லாத்தையும் அவங்க பார்த்து அவங்க கேட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் யோகம் இருக்கிறதுனால தான் இந்த மீட்டிங்கில் அவங்க வந்து அட்டன் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு இது மாதிரி நிறைய சின்ன சின்ன அனுபவங்கள்னாலும் எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. அதே மாதிரி ராகு கேது பூஜை வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு வார்த்தைகளே இல்லை. நான் போன ஜென்மத்தில் நிறைய கோடானு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கவும் தான் நான் இன்றைக்கி இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு மந்திரம்னு சொல்லியிருக்காங்க. அதைய சுக்கிரஹோரையில் எழுதி பாருங்கள், அதனுடைய அனுபவம் சூப்பர்.
இந்த மாதிரி முக்கியமான பயிற்சிகளுக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் வரும். சித்தர் அருள் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.